தேர்தல் முடிவுகளை அறிவிச்சுட்டு தேர்தல் நடத்துகிற ஒரே நாடு இதுதான். முடிவு கூட சொல்லியாச்சு, நானூறு இடம். ராமருக்கு கோயிலை கட்டினாரு, அப்போ அந்த கோயிலுக்கு, அந்த ராமர் கோயிலுக்கு ஒரு சக்தி இல்லையா? தியானம் அங்கே போய் உட்காந்துருக்கணும். அதை விட்டுட்டு நடந்து விவேகானந்தர் பாறைக்கு வந்தார். விவேகானந்தருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மரியாதை வந்து வங்காளத்தில் கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை கேள்விக்குரியதாக இருக்கு. இந்த நிமிஷம் வரலும் தேர்தல் ஆணையர் சரியான முறையில் எதுக்குமே விளக்கம் கொடுக்கல. மோடி எப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டாரோ அதே மாதிரி இந்த தேர்தல் ஆணையர் கருப்பா சேப்பாடம் கூட எங்களுக்கு தெரியும். வாக்கு எந்திரம் சரியா இல்லைன்னு சொ சொல்லி நம்ம எதாவது சொன்னால் உடனே கோச்சுக்கிட்டு வரதுங்க யாரும் பார்த்தீங்கன்னா பாஜக தான் வர்றாங்க. அவங்களுக்கே அப்படி துடிக்குதுங்கிறது யாருக்குமே புரியல. அருணாச்சல பிரதேசம் இன்னும் தமிழ் இந்தியாவில் தான் இருக்குதாங்கிறது அடுத்த கேள்வி. இல்லாத ஊருக்குள்ள அசம்பிளியில் எந்த அசம்பிளியில் போய் இவங்க உட்காந்துருக்க போகிறாங்க? மக்கள் வந்து எதிர்த்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. பா பாஜகவுக்கு எதிர்ப்பில் தான் இந்தியா முழுக்க வீசு.
Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு kantharaj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, எலெக்ஷன் முடிவுகள் வரப்போகுது. எந்த அளவுக்கு முடிவுகள் இருக்கும்னு உங்களுடைய பார்வை?
அதான் முதல்ல இருந்தே இப்போ கீரை விழுந்த பிள்ளாட்டு மாதிரி ஒரே பாயிண்ட் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். வழக்கமான தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு உள்ள ஒரு வித்தியாசம், மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதை எண்ணி தேர்தல் ஆணையம் முடிவு சொல்லும்.
ம்
அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது எந்த கட்சிக்கு ஆதரவு இருக்குங்கிறத நம்ம வந்து ஓரளவுக்கு கணிச்சு சொல்ல முடியும். இவங்களை இவ்வளோ கூட்டம் சேருது, இந்த கூட்டம் வந்து ஓட்டாக மாறும், இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது, இவங்க இந்த கட்சி இவ்வளோ செஞ்சுருக்கிறாங்க, இவ்வளோ சலுகைகள் கொடுத்துருக்காங்க, அதனால் வரும்.
ம்
இது நாடாளுமன்ற தேர்தலும் போது அங்கே இருக்கிற கட்சிகளுடைய அடிப்படையில் ஓட்டுகள் வரும். இதை இந்த மாதிரிலாம் போட்டு ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம சொன்ன ஓரளவுக்கு கணிக்க முடியும். யார் ஜெயிப்பாங்கங்கிறத வந்து முதல்ல நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடியும். இந்த இந்த தடவை இவங்க தாங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடிஞ்சுது.
ம்
இந்த தடவை அப்படி இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மை கேள்விக்குரியதாக இருக்குது. இந்த நிமிஷம் வரலும் தேர்தல் ஆணையர் சரியான முறையில் எதுக்குமே விளக்கம் கொடுக்கல. எந்த கேள்விக்குமே அவர் விளக்கம் கொடுக்கல. எதுக்கு எடுத்தாலும் முறைச்சிக்கிட்டு போயிட்டா இருக்கிறாரு ஒழி அவரை பார்த்து சந்தித்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அந்த தேர்தல் ஆணையர் இன்னைக்கு வந்து இவ்வளவு கேள்விகள் கேட்கப்படுகிறது. பொதுமக்கள் மத்தியில் மோடிக்கு ஈக்குவலாக இருக்கார். மோடி எப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்கவே மாட்டாரோ அதே மாதிரி இந்த தேர்தல் ஆணையர் கருப்பா சேப்பாடம் கூட எங்களுக்கு தெரியல, எப்படி இருந்தாருன்னு தெரியல.
ம்
டிஎன் சேஷன்லாம் இருந்தாங்க. அன்றாடம் என்ன நடக்குது, ஒவ்வொரு வாக்கு வாக்கு போடுவது, ஓட்டு போடுவது எப்படி, அதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குதுலாம் அவங்க வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற ஆள் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. இதுக்கு இவ இவரை பற்றி விமர்சனங்கள், எதிர்மறையான விமர்சனங்கள் யூனிஃபார்மாக இருக்குது.
அது இன்னைக்கு கூட ஐயநாதன் ஐயா கேட்டிருக்கா, ஒரு டிவியில் பார்த்தேன். வாக்கு எந்திரம் சரியா இல்லைன்னு சொ சொல்லி நம்ம எதாவது சொன்னால் உடனே கோச்சுக்கிட்டு வர்றதுங்க யார் பார்த்தீங்கன்னா பாஜக தான் வர்றாங்க. அவங்களுக்கே அப்படி துடிக்குதுங்கிறது யாருக்குமே புரியல.
ம்.
திருடனை தேள் கொட்ட மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இந்த முறை மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்கங்கிறது என்னால் சு நிச்சயமாக சொல்ல முடியும்.
ம், ம்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் பாஜக எதிர்ப்பலை தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ அருணாச்சல் பிரதேசம்லாம் நீங்கள் சொல்லலாம், அங்கே போட்டி போடவே இல்லை யாரும், இவங்க தான் நின்னாங்க.
ம், ம்.
காங்கிரஸ் போய் நின்றுட்டு வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. நிற்கலை, யாருமே நிற்கலை. ரெண்டாவது அருணாச்சல பிரதேசம் இன்னும் தமிழ் இந்தியாவில் தான் இருக்குதாங்கிறது அடுத்த கேள்வி. இல்லாத ஊருக்குள்ள அசம்பிளியில் எந்த அசம்பிளியில் போய் இவங்க உட்காந்துருக்க போகிறாங்க? ஏன்னா நான் அந்த பகுதிக்கெல்லாம் நான் நிறையா போயிருக்கிறேன்.
ம், ம்.
அங்கெல்லாம் போனாக்கா இந்திய அரசாங்கத்தை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு தெரியும்.
எதனாலங்க?
யா அவங்க வேறு நாடுன்னு நினைக்கிறாங்க. நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கிறேன், அஸ்ஸாம் ஹில் யூனிவர்சிட்டி, அதில் வந்து நான் நிறையா தடவை கெஸ்ட் லெக்சர் கொடுக்கறதுக்கு போயிருக்கேன். போனால் என்னை அறிமுகப்படுத்துறது is doctor Kantharaj is from India அப்படின்னு தான் என்னை அறிமுகப்படுத்துவாங்க யூனிவர்சிட்டியில், அஸ்ஸாம் யூனிவர்சிட்டியில்.
ம், ம்.
அங்கே வந்து யார் ஆட்சி, இங்கே வந்து டெல்லியில் யார் இருக்காங்க, ஏது இருக்காங்க. நான் வந்து எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆஃபீஸராக இருந்தபோது அவங்களுக்கு நிறையா பணமெல்லாம் கொடுத்துருந்தோம். அது இந்த எய்ட்ஸ் கட்டுப்பாட்டுக்காக அந்த அரசாங்கத்துக்கு பணம் கொடுத்துருந்தோம். அந்த பணமெல்லாம் சரியான முறையில் செலவாகிற மாதிரி வ வரல. வந்து அங்கே பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பணம் வந்து தீவிரவாதிகளுக்கு போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்து அங்கே போய் பார்த்தா அப்படி தான் இருந்தது.
ம்.
திட்டங்களே அங்கே நடக்கலை. நாங்கள் என்னோட உஷான்னு ஒரு பொண்ணு ரெண்டு பேர் வந்திருந்தோம். அதனால் அது அந்த பகுதியெல்லாம் நீங்கள் கல்கத்தாவில் ட்ரெயின் ஏறினீங்கன்னா, அஸ்ஸாமா கவுஹாத்திக்கு ஏறினீங்கன்னா ஜில்பைகுரின்னு ஒரு ஊர் வருது. ஜில்பைகுரி தான் அந்த பேர்.
ம், ம்.
அந்த ஊரை தாண்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்திய நாட்டுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி அர்த்தம். கவுஹாத்தியெல்லாம் போனீங்கன்னா நம்மளாம் அவுட் சைடர்ஸ் தான். பாஸ்போர்ட் அவங்க நம்மளோட சேரலை, அவங்க நம்மளோட சேரலை.
எதனால இந்த அளவுக்கு அவங்க விட்டு இருக்காங்க?
அதில் வந்து பெரும்பாலானவர்கள் புத்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க.
ம்.
முகமே வந்து மங்கோல் முகமாக இருக்குது. ஏறத்தாழ அவங்க சைனா அவனுடைய அந்த இது தான் இருக்குது அவங்களுக்கு.
ம்.
கல்கத்தாவிலே நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த முகமெல்லாம் கல்கத்தாவிலே வந்து மங்கோலிய முகம் நீங்கள் பார்க்கலாம். அங்கேருந்தே அந்த மங்கோலிய இது ஆரம்பிச்சிருது. அவங்க வந்து நம்மளோட சேரவே இல்லை. இன்றைக்கி வரலாம் அவங்க சேரலை. அதனால் அவங்க ஜ அங்கே இவங்க ரெண்டாவது அங்கே போய் இவங்க போகவும் இல்லை. அதை அருணாச்சல பிரதேச வெற்றியை வச்சுக்கிட்டு அவங்க சந்தோஷப்படுறதால அர்த்தம் இல்லை. இப்போ நம்ம வந்து எதனால் இப்போ அதை தான் சொல்ல வரும்போது என்ன சொல்ல வரோம்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய நேர்மையை நம்ம சந்தேகித்து இருக்கிறதுனால மக்கள் வந்து எதிர்த்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. பா பாஜகவுக்கு எதிர்ப்பில் தான் த இந்தியா முழுக்க வீசுது.
ம்.
அவங்க எதிர்த்து தான் போட்டிருக்காங்க. அது வந்து வாக்கு எந்திரத்தில் நாளைக்கு எண்ணும்போது அது வெளிப்படுமாங்கிறது தெரியும்.
ம், இப்போ பிரதமர் அவர்கள் வந்து சமீபத்துல விவேகானந்தர் பாறையில வந்து தியானம் கூட பண்ணிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் வந்து தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேதார்நாத்ல போய் அவர் அங்க தியானம் பண்ணாரு. சோ அந்த எலெக்ஷன் முடிவுகளோட இந்த எலெக்ஷன் முடிவை கம்பேர் பண்ற மாதிரி இருக்குமாங்க ஐயா?
அந்த எலெக்ஷனில் அவருக்கு வெறும் கேதார்நாத் மாத்திரம் கை கொடுக்கல, புல்வாமா தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் இருந்தது. அதை வச்சுக்கிட்டு தான் அதை வச்சுட்டு தான் ஓட்டிவிட்டார். எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வெளியில் வந்துருச்சு, இவரே தான் அந்த தாக்குதல் நடத்தினார்னு அவருடைய ஆளே அர்ணாப் கோஸ்வாமியை வெளியே சொல்லிட்டார், நாங்கள் தான் நடத்தணும், மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த பாகிஸ்தான்காரருக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. இவரும் என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு, பாகிஸ்தான் தீவிரவாத தாக்குதலுக்கு தயாராக இல்லை, அதில் அடிபட்டு போயிட்டார். அதனால தான் இன்றைக்கி வரல தீவிரவாத தாக்குதல் நடக்கவே இல்லை. அவரும் ராமர் கோயில் அது இது எல்லாம் கட்டி பார்த்தார், ஒரு இந்து முஸ்லீம் கலவரம் வரும் என்னென்னமோ ட்ரை பண்ணார், நடக்கலை. அதுக்கப்புறம் அதுக்கு பதிலாக இவரே உளர ஆரம்பித்து எங்கேயோ போயிட்டார். ஒரு புத்தி பேதலிச்சு போகிற அளவுக்கு இருந்துருச்சு. அதெல்லாம் இருந்தது. அது அதில் இப்போ எனக்கு வேடிக்கை என்னன்னா, ராமருக்கு கோயிலை கட்டினாரு, அப்போ அந்த கோயிலுக்கு அந்த ராமர் கோயிலுக்கு ஒரு சக்தியும் இல்லையா?
ம்.
தியானம் அங்கே போய் உட்காந்துருக்கணும். அதை விட்டுட்டு நடந்து விவேகானந்தர் பாறைக்கு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்து யார் வந்தார். அப்போ அந்த ராமர் இவர் கட்டின அந்த ராமர் கோயிலுக்கு ஒரு சக்தி இல்லை, ஒரு அளவு இல்லை. எப்படி ராம அந்த காலத்து ராம எப்படி சக்தி இல்லாத ஒரு ஒரு சாதாரண ஆளாக கிடந்தானோ, ஆஞ்சநேயர் இல்லைன்னா ராம ஏது, அதே மாதிரி தான் இப்போ இவர் கோயில் கட்டி அந்த கோயிலுக்கு ஒரு சக்தியும் கிடையாது, அங்கே போய் கும்பிட்றதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வர்றார். ஆக அவர் கட்டின கோயில் மேலேயே அவருக்கு நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் வச்சு பார்த்தாவே அவர் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம வந்து இப்போ அப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறது வந்து கருத்து கணிப்புகள்னு ஒன்று வரும்னு,
ம்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள்னு போட்டு பாஜக வெற்றின்னு போடுவாங்க. அப்புறம் ஓட்டு எண்ணிக்கை ப பண்ணும்போது அதே வெற்றி வரும். உடனே தேர்தல் ஆணையம் சொல்லும் கருத்து கணிப்புகள் படியே தேர்தல் முடிவுகள் அமைந்து விட்டேன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதைத்தான் இப்போ அவங்க பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
இப்போ நேற்று வந்து கருத்து கணிப்புகள் அதுதான் பாஜகவுக்கு ஆதரவு. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அவங்க பண்ணல. குறிப்பாக அவங்க வெற்றி பெறுவாங்கங்கிற அந்த மாநிலங்களில் மாத்திரம்தான் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த C voters, Times Now, India Today, இவங்க தான் அந்த அவதி அவதியாக போடுறாங்க.
ம்.
தேர்தல் முடிஞ்ச பிறகு அதை வாக்கு எண்ணிக்கை முந்தின நாள் கொடுக்கலான்னு நீதிமன்றம் உடனடியாக வேறு யாருமே கருத்து கணிப்பு போடல, இவங்களை தவிர வேறு யாரும் போடல, போட்டு கிளப்புறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் எதை ஞாபகப்படுத்துதுன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த சண்டிகார் மேயர் தேர்தலில் அந்த தேர்தல் ஆணையரை வந்து பல ஓட்டுகளை எல்லாம் செல்லாத ஓட்டுன்னு பண்ணி பாஜக வெற்றின்னு அனௌன்ஸ் பண்ணார். உடனே பாஜகக்காரர்கள் அந்த வெற்றி பெற்ற வேட்பாளரை கூட்டு போய் மேயர் சேரில் உட்கார வச்சு ஞான ஸ்நானமெல்லாம் பண்ணிட்டாங்க. கோர்ட்டு க்ளீனாக சொல்லிச்சு, அதனால சேரை விட்டு வெளியே அனுப்பு அப்படின்ச்சு.
அந்த அளவுக்கு அவங்க இதை இப்போ ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அமித்ஷா சொல்கிறாரு, நாளைக்கு மத்தியானமே பதவி பிரமாணம் பண்ணுவேன்.
ம்.
பதவி பிரமாணம் அவ்வளோ சுலபமாக இருக்குது. ஆக அவங்க ஜனாதிபதியை கூட கேட்குறதா இல்லை, நேராக போய் உட்காந்துருவாங்க போட்டு. பதவி பதவி பிரமாணம் பண்ணணுன்னா எப்போ பண்ணணும்? மெஜாரிட்டி வந்துருச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் இவர் தான் வந்து பிரதம மந்திரின்னு சொன்னதுக்கு பிறகு அது தான் அவர் போய் இப்போ ஜனாதிபதி கிட்ட சொன்னது பிறகு ஜனாதிபதி பரிசோதனை பண்ணதுக்கு பிறகு ஆமாம் உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஆட்சி அமைங்கன்னு சொன்னதுக்கு பிறகு தான் இவங்க போய் கே பதவி பிரமாணம் பண்ணிக்க முடியும்.
ம்.
அமித்ஷா சொல்கிறார் நாளைக்கு மத்தியானமே ஆகிடுங்கிறார். ஆக என்றதுக்கு முன்னாடியே ஒரு வேளை பதவி பிரமாணம் பண்ணிக்கிறாங்களோ என்னமோ அந்த அளவில் இருக்குது. அதனால தான் இந்த தடவை வந்து தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்குங்கிறத வந்து கணிச்சு சொல்ல இந்த கருத்து கணிப்புகளுடைய அடிப்படையில் நான் சொல்ல விரும்பலை.
ம். ம்.
ஆனால் தேர்தல் ஆணையத்தை வந்து க இன்றைக்கி இருக்கிற பூத் ஏஜென்ட்டாக போட்டிருக்கவர்கள்லாம் மற்ற எல்லா கட்சிக்காரரும் உங்களை போன்ற ஊடகக்காரர்களும் கண்கொத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு நின்றுங்கன்னா அந்த வாக்கு எந்திரத்தில் பண்ணுற தில்லுமுல்ல தடுக்கிறதுக்கு வழிகள் உண்டு. இப்போ கபில் சிபல் போன்றவர்கள்லாம் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணலாம், அது எப்படியெல்லாம் சரி பண்ணலாங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இது பண்ணிங்கன்னா அப்படி நடந்ததுனால தான் ஈரோடு தேர்தல், கர்நாடகா தேர்தல் ரெண்டும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் போனதுக்கு காரணம் ஊடகக்காரர்களும் மக்களும் பூத் ஏஜென்ட்ஸும் ஜாக்கிரதையாக இருந்ததனுடைய விளைவு தான் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ம். ம்.
நாம் பொழைச்சா போதுங்கிற பயம் வந்ததுனால தான் தேர்தல் அதிகாரிகள் ஒழுங்காக எண்ணிவிட்டாங்க. அதில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஒரு ஒரு மணி நேரம் முன்னணி நிலவரம் சொல்லாமல் இருந்தாங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன பண்ணுதுங்கிறத என்னால் என்ன புரிஞ்சதுன்னா, அதிமுகவுக்கு டெபாசிட்டாவது கிடைக்கட்டுங்கிறதுக்கான வேலையை செஞ்சிட்டாங்க.
ம்.
அதை தான் பழனிசாமி சொன்னார், எங்களுக்கு டெபாசிட் போகவில்லைன்னார். அதுதான் அவங்க அந்த ஒரு மணி நேரம் இதில் அவங்க பண்ணது. அதுதான் நம்மக்கிட்ட அடிதண்டம் பழுதண்டமாக இருக்கிறார் அவர், அவரை காப்பாற்றோம்னு சொல்லிட்டு டெபாசிட்டாவது கா காப்பாற்றோம்னு பண்ணு. அதனால் நாணயத்தை பொறுத்தவரையிலும் பாஜக வெற்றின்னு சொன்னாக்க நான் ஆச்சரியப்பட மாட்டேன், ஆச்சரியப்பட மாட்டேன்.
ம். ம்.
வெற்றி அடையலைன்னா தான் ஏதோ ஒரு வேளை தேர்தல் நேர்மையான வாக்கு எண்ணிக்கை நேர்மையாக நடந்துருச்சு போட்டிருக்குன்னு
ஐயா, இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, ராமர் கோயில்ல அவர் போய் உட்கார்ந்து தியானம் பண்ணல, அப்ப அவரே வந்து ராமரை வந்து நம்பலையான்னு சொல்லிட்டு. விவேகானந்தர் பாறைக்கு அவர் வந்து தியானம் பண்ணதுக்கு இன்னொரு காரணமாக நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேற்கு வங்கத்திலையும் எலெக்ஷன் நடக்குது, அங்க இருக்கிற எலெக்ஷனை வந்து ஆஹ் கவர் பண்றதுக்காக தான் வந்து பிரதமர் இங்க வந்திருக்காரு. விவேகானந்தரும் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர்ன்றனால அங்க இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை இது பண்றதுக்காக தான் அவர் வந்தாருன்னு சொல்றாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம் இருக்கலாம் அது இருக்கலாம். ஆனால் விவேகானந்தருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மரியாதை வந்து வங்காளத்தில் கிடையாது, தெரியுமா உங்களுக்கு?
இங்கே தான் அவன் யாரை பார்த்தாலும் விவேக விவேகானந்தா அது இந்த பேர்லாம் வச்சுட்டு விவேகானந்தா காலேஜ் இருக்குது. நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா ரா ராமகிருஷ்ண மடத்தில் ஒரு ஆளாக தான் அவரை வச்சுருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு மேலே அவரை வந்து பெருசாக மதிக்கிறவங்க யாரும் இல்லை. அந்த விவேகானந்தருடைய அருமையை தெரிஞ்சது யார்? அவரை யார் அமெரிக்கா சிக்காகோ யார் அமிச்சா? ராமநாதபுரம் சேதுபதி தான் அமிச்சார். தமிழ்நாட்டுக்காரன் தான் கண்டுபிடிச்ச அமிச்சா. அப்படி அவர் திரும்பி வச்சேன் கல்கத்தாவில் வந்து அவர் இறங்கல, அது தெரியுமா? அவர் நேராக வந்து சென்னையில் தான் இறங்கினார். சென்னையில் இறங்குனதுக்கப்புறம் சென்னை துறைமுகத்திலேருந்து இனி இப்போ இந்த ஐஸ் ஹவுஸ் இருக்குது, அது வரலும் ரத்த கம்பளம் சிவப்பு கம்பளம் விரித்து ராமநாதபுரம் ராஜா வரவேற்று அந்த விவேகானந்தா, இன்றைக்கி விவேகானந்தா ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதில் வந்து தங்க வச்சு அவரை பெருசாக பே பேச வச்சு பெரிய பாராட்டெல்லாம் நடத்தினார்.
ம். ம்.
விவேகானந்தருக்கு விவேகானந்தருக்கு நரேந்திரன்ற விவேகானந்தருக்கு விவேகானந்தருங்கிற பேர் வச்சது ராமநாதபுரம் சேதுபதி தான். அதே தான் வங்காளிகளுடைய விளம்பர ஏஜென்ட்டாக இருந்தவங்களும் நம்ம தமிழர்கள் தான். வெறும் சுபாஷ் சந்திர போஸை நேதாஜி ஆக்குனது யார்? பட்டுக்கோட்டையை சேர்ந்த கணபதி. இந்த கணபதி தான் மலேயாவில் இருக்கும்போது நேதா சுபாஷ் சந்திர போஸை நேதாஜி ஆக்குனார். அது மாதிரி நீங்கள் நேதா விவேகானந்தருக்கு கல்கத்தாவில் சிலை இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு இடத்துல விவேகானந்தர் நினைவு மண்டபம் அங்கே வரும்போது கன்னியாகுமரி மீனவர்கள் பெருசாக எதிர்த்தாங்க, முடியாதுன்னாங்க. அதுக்கப்புறம் பக்தவச்சலமும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கலை. கடைசி வரலும் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து காசு கொடுக்கல, அதுக்கு பண உதவி பண்ணலாம்.
ம். ம்.
அதை கொண்டு அதில் பார்த்து அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா அதில் போட்டிருக்கோம், தமிழ்நாடு வந்து மேன் பவர் இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு தான் இருக்கும். வேறு எந்த உதவியுமே நம்ம பண்ணலை. அப்போவே வந்து அந்த நம்ம கன்னியாகுமரி மக்கள்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற பாறையிலே வந்து எவனாவது சேட்டு பசங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவள்ளுவர் சிலை வைக்கணும்னு தான் கலைஞர் உடனடியாக அதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
ஆரம்பித்து அதுக்கப்புறம் அப்புறம் அண்ணா திமுகலாம் ஆட்சிக்கு வந்தபோது எல்லாம் அப்படியே கடலில் கரைஞ்சிது. அப்புறம் தான் தான் மறுபடியும் ஆட்சிக்கு வந்து கிபி ரெண்டாயிரம் பிறந்த அன்னைக்கு வருஷம் பிறப்பு அன்னைக்கு வள்ளுவருக்கு சிலை வச்சு.
ஐயா, பாரத் ஜோடோ யாத்திரை போனது மூலமாக ராகுல் காந்தி அவர்களுக்கு அங்க திரண்ட கூட்டம் எல்லாம் வாக்கு வங்கியாக மாறும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அந்த கூட்டத்தை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப சுலபமாக சொல்லலாம், பாஜக பாஜகவினுடைய முடிவு வந்துருச்சுன்னு நம்ம அதை வச்சு நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
மக்களுடைய ஆர்வமான எழுச்சியை நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் வந்து ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தி அந்த இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரர்கள் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்களாம் வர்றாங்க. மக்கள் ஓடி போய் அவங்க செல்ஃபி எடுக்கிறாங்க. மோடி வர்றாரு, இவர் செல்ஃபி எடுக்கிறாரு. அந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். கர்நாடகாவில் நல்லா தெளிவாக தெரிஞ்சதில்லை. ரெண்டு பக்கமும் ராகுல் காந்தி வரும்போது கூட்டம் அப்படியே இறங்கி ஓடி அந்த ஜீப்பை சுற்றி இறங்குது, கட்டை கட்டிக்கிறாங்க, கட்டையெல்லாம் தாண்டி இறங்கி போகிறாங்க. மோடி வர்றாரு, கட்டுப்பட அந்த கூட்டம் கட்டைக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்குது, இளவு விழுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு. அதுலேயே தெரியுது. இவ்வளவு நம்ம பார்க்குறோம். மோடிக்கு கிடைக்கிற வரவேற்பும் ராகுல் காந்தி கிடைக்கிற வரவேற்பும் பிரியங்கா கிடைக்கிற வரவேற்பும் அமித்ஷா கிடைக்கிற வரவேற்பும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது சுலபமாக சொல்ல முடியும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக தேர்தல் ஆணையருடைய மௌனங்கள், எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாமல் அவர் இருக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே முடிச்சு போ முடிஞ்சு போயிடுச்சு.
ம், ம்.
அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன். நாடாளுமன்றத்தினுடைய கடைசி பேச்சில் வந்து வந்து நானூறு இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம், முந்நூற்றி எழுபது இடங்களில் எங்கள் கட்சியும் முப்பது இடங்களில் எங்கள் கூட்டணியும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணார். அது என்னன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு போட்ட உத்தரவு, பிரைம் மினிஸ்டராக உனக்கு உத்தரவு போடுறேன், எங்களை நானூறு இடத்துல ஜெயிக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அப்படின்ட்டாரு.
ம், ம்.
அதை அவர் நிறைவேற்றுறார். அதைத்தான் நான் சொன்னேன். தேர்தல் முடிவுகளை அறிவிச்சுட்டு தேர்தல் நடத்துகிற ஒரே நாடு இதுதான். முடிவு கூட சொல்லியாச்சு, நானூறு இடம், அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் நடத்தணும். அதை அவங்க நாளைக்கு வாக்கு எண்ணிக்கையில் அது தெரிஞ்சு போகும்.
ஐயா, கார்கே அவர்களுடைய வீட்டில் இப்போ சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங்ல கூட வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிறதே கூட ஒரு பெரிய குற்றச்சாட்டா வச்சாங்கல்ல ஐயா. தமிழ்நாடு சார்பில் இருந்து இங்க இருந்து டி ஆர் பாலு அவர்கள் தான் போனாரு, ஸ்டாலின் ஏன் போகல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலின் போகணுங்கிற அவசியம் இல்லையே. இப்போ மம்தா வந்து வரல, ஸ்டாலின் வரல, நாடாளுமன்ற தலைவர் கலந்துக்கிட்டார்ல டிஆர் பாலு.
ம்.
கல திமுக கலந்துக்காமல் இருந்தாக்க இந்த கேள்வி ரைட்டு. திமுக கலந்துக்கிட்டது, நாடாளுமன்ற உறுப்பினருங்க அவர் தான் கூட்டத்தோட அவர் தான் மெயினாக லீட் பண்ணி போயிருக்கிறாரு. மம்தா வந்து அந்த வெள்ள பிரச்சனை அது இதெல்லாம் புயல் எல்லாத்துலேயும் மாட்டிக்கிறதுனா என்னால் வர முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதை வச்சுட்டு ஒரு அல்ப சந்தோஷம் போகல அப்படிங்கிறது பாட்டுக்கோ, யார் வேணாங்கிற. நீ அல்ப சந்தோஷமாக பட வேண்டியதில்லை, நீ தான் உன் கையில் தான் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்க. அப்புறம் நீ சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? மாற்ற நான் தான் சொல்கிறேனே, அதிசயங்கள் நிகழ்ந்தாலும் ஒழிய பாஜகவை தோற்கடிக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க தேர்தல் ஆணையத்தை கையில் கட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டில் அவங்க வச்சுருக்காங்க.
ம், ம். இந்தியா கூட்டணிக்குள்ளேயே வந்து நிறைய பிளவுகள் இருக்கு, அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன முரண்பாடுகள்லாம் இருக்கு பிரதமர் வேட்பாளரை வந்து சொல்றதுல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே ஐயா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதனால் வந்து மக்கள் ஓட்டு போடாம விட்டாங்களா? அதான் அவங்களுடைய கூட்டணியில் யார்? இந்திய ஜனநாயகம் எப்படி தேர்தல் முடியணும், தேர்தல் முடிஞ்சவுடனே சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுப்பாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் பிரதம மந்திரியை தேர்ந்தெடுப்பாங்க. எடுத்த எடுப்பிலே இவர் தான் உனக்கு பிரைம் மினிஸ்டர்னு சொன்னாக்கா அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதுக்கு? ஏன் அவரை திணிக்கிற நீ?
ம்.
உனக்கும் உனக்கு உள்ளார பயம், நம்ம அதை சொல்லலைன்னா வேற என்ன வந்துட போகிறான்னு. உன் கட்சிக்குள்ளார நடந்ததையே பார்த்தோமே, சிஏஜி அறிக்கை வந்தது இல்லை. நிதின் கட்கரி அவருடைய இலாக்காவில் ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டது யார்? நீ தான் வெளியிட்ட. ஏன் நீ மந்திரியா பிரதம மந்திரியா வர முடியாதுன்னு அவர் எதிர்த்து நின்னார். உள்கட்சி குழப்பம். ஆதித்யநாத் நீ இருக்க முடியாது, எழுபத்தஞ்சு வயசாகி போச்சு இருக்க முடியாதுன்னாரு.
இடைத்தேர்தல் நடக்குது அங்கே உத்தரப்பிரதேசத்தில், தோக்கடிச்சல்ல, ஜாக்கிரதை என்ன இவ்வளவு இருக்குது. இவ்வளோ நடந்த பிறகு உன் உள்கட்சியில் இருக்க உன் கூட்டணியிலேயே உனக்கு ஆளே இல்லை, உன் கட்சிக்குள்ளாரியே வந்துருக்குது. இதுலையா கூட்டணிகளுக்குள்ளார தகராறு, உன் கட்சியில் உன் கட்சிக்குள்ளாரியே தகராறு, உன்னை ஒழிச்சு கட்டிடுவாங்கங்கிற மாதிரி இப்போ பேச்சு அடிப்படுது, நிறையா பேச்சு அடிப்படுது.
ம். ம், ம்.
கெஜ்ரிவால் இறக்குறதால சொல்லிட்டாரு, நீ வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்ட்டாரு. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிற? முதல்ல உன் முதுகு சோ பாரு, அதை முது உன் முதுகு கண்ணாடியில் பாரு, அதில் என்னென்ன புண்ணு இருக்குதுங்கிறத பார்த்தா அடுத்தவங்களை பற்றி பேசலாம், அவங்க சேர்ந்துக்குவாங்க. இதே தான் அறுவ அறுபத்தி ஏழில் அண்ணா அண்ணாவும் ராஜாஜியும் கூட்டணி சேர்ந்த போது அன்றைக்கி இருந்த காங்கிரஸ்காரர்கள் சொன்னாங்க, குள்ளுகப்பட்டார் ஆச்சாரியார்னெல்லாம் கே கே கேலி பேசிய ஏகடியம் பேசிய திமுகவும் ராஜா ராஜாஜியும் ஒரு கூட்டாக எலியும் தவளையும் சேர்ந்த மாதிரி அப்படின்லாம் இது பண்ணாங்க. அண்ணா கேட்டாங்க, ஆமாம் நாங்கள் அப்படி தான் பேசணும். அந்த பிரச்சனை அந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுக்கு பொது எதிரியாக இருக்கிற காங்கிரஸை வீழ்த்துறது தான் எங்களுடைய வேலை. உங்களை வீழ்த்தி முடித்ததுக்கு பிறகு எங்களுக்குள்ளே இருக்கிற இதை வந்து விரோதத்தை நாங்கள் சரிப்படுத்திக்குவோம், அதை நாங்கள் பார்த்துக்குவோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, வாய் மூடிட்டு போயிட்டாங்க.
ம். ம், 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 ம்.
அதே பதில் தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வெற்றி பெற்று வந்துட்டாக்கா இந்தியா கூட்டணி யார் வைக்கணுங்கிறது வருஷத்துக்கு ஒருத்தர் வச்சு அஞ்சு பேர் வருவாங்கன்னு சொன்னார். ஏன் வரக்கூடாது? டேர்ன் இதில் வந்து மேயர்லாம் இருந்தாங்கல்ல, சென்னை மேயர் எப்படி இருந்தாங்க? வருஷா வருஷம் மேயரை மாற்றணும், அதுக்கப்புறம் தான் அந்த அந்த சிஸ்டத்தை மாற்றினாங்க. அந்த வருஷா வருஷம் மாற்றுனதுல என்னன்னாக்கா, ஒரு தடவை பெண் இருக்கணும், ஒரு தடவை வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர் இருக்கணும், ஒரு தடவை வந்து பொது இருக்கணுங்கிற மாதிரி வச்சிருந்து எல்லாத்துக்கும் அந்த மேயர் பதவி போயிட்டு இருந்தது.
ம், ம்.
அதை எடுத்துட்டாங்க.
அப்படி பிரதமரையும் வந்து இப்ப வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வைக் வைக்கலாமாங்க ஐயா?
ஏன் வைக்கக்கூடாது, ஏன் வைக்கக்கூடாது, ஏன் வைக்கக்கூடாது?
சிஸ்டம் இருக்குதாங்க, இடம் இருக்குதா அரசியல்ல?
ஐயா அது அது மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு, ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் கொண்டு வர முடியாது. இவரும் மோடி பயத்தில் இது பண்ணது.
ம்.
தேர்தல் ஆணையம் ஒருவேளை நேர்மையாக நடந்துச்சுன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிற பயத்தில் பேசுனது தானே இவ்வளவு. அப்படி நடக்க மாட்டாருங்கிறது என்ன இந்த நிமிஷம் வரலும் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை காணுமே.
ஐயா, நீங்க சொன்னீங்க கட்சிக்குள்ளேயே வந்து பிஜேபிக்குள்ளேயே வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு, ஒருவேளை இப்ப பிஜேபியே ஜெயிச்சாலும் கூட பிரதமராக அடுத்து மோடி தான் வருவாரா, இல்ல உள்ள கட்சியில் இருக்கக்கூடிய வேற யாராவது?
சான்ஸ் ரொம்ப குறைச்சிருது. ஏன்னா அவர் ரெண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கார், ரெண்டு முறை பிரதம மந்திரியாக இருக்கார், நாலு முறை பதவி வகிச்சிட்டார், இருபது வருஷம் தொடர்ந்து பதவியில் இருந்திருக்கார். அது போக எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. ஆர்எஸ்எஸ்னுடைய விதிகள் பிரகாரம் அந்த மாதிரி இருக்க முடியாது. அத்வானி வெளியே போயாச்சு, வாஜ்பாய் வெளியே போயிட்டார், முரளி மனோகர் ஜோஷி வெளியே போயிட்டார், சுஷ்மா ஸ்வராஜ் போயிட்டாங்க, யார் யாரோ வெளியே போயிட்டாங்க, எல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது இவர் மாத்திரம் எப்படி இருப்பார்? அதை தான் கெஜ்ரிவால் சொன்னார், நீ ஜெயிச்சா கூட நீ இல்லை பிரைம் மினிஸ்டர். கூ கூப்பிடுறவர்களும் கூப்பிடுவாங்க, பதவி பிரமாணத்துக்கு இது யார் ஆட்சி அமைக்கிறதுக்கு வரலும் பேசுவாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து இருக்க விட மாட்டாங்க. ஆர்எஸ்எஸ் அவரை தேர்ந்தெடுக்காது.
ம், ம்.
அந்த பாஜக அவருடைய கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து அமித்ஷா தான் வருவார்னு அதையும் இவர் சொல்லிட்டார், கெஜ்ரிவால் சொல்லிட்டார். கெஜ்ரிவாலுக்கு எப்படி தெரியும்னாக்கா, கெஜ்ரிவால் தான் மோடியை அறிமுகப்படுத்தணும் தெரியுமா உங்களுக்கு?
பிரதம மந்திரியாக மோடியை அறிமுகப்படுத்தினது கெஜ்ரிவால்.
ம்.
கெஜ்ரிவாலும் அண்ணாச்சாரிய வந்தால் மோடியை ப்ரமோட் பண்ணாங்க முதல் தேர்தல். அவங்க அதுக்குள்ளார இவங்க ரெண்டு பேத்துக்கு அடிச்சுக்கிட்டு டெல்லி பஞ்சாப்ல எல்லாம் மோடியை தண்ணி காட்டினது கெஜ்ரிவால். ஏன்னா கெஜ்ரிவாலுக்கு தெரியும், பாம்பின் கால் பாம்பெரியும்பாங்கல்ல.
ம்.
மோடியினுடைய விவகாரம் பூரா கெஜ்ரிவாலுக்கு தெரியும். அதனால தான் அவர் வெளியே விட மாட்டேன்னு மோடி உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவர்.
ம், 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 ம்.
அவரை எதுக்கிறதுக்கு அவருக்கு தைரியம் கிடையாது, அதனால தான் உள்ளே வச்சுட்டார்.
ஐயா, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு வரும்போது பாஜகவில இருந்து பிரிஞ்சு வந்ததுனால சிறுபான்மையினர்களோட வாக்கெல்லாம் வந்து அதிமுக பக்கம் வந்துரும் அப்படின்னு வந்து எடப்பாடி அவர்கள் கணக்கு போட்டிருந்தா அது வந்து இந்த எலெக்ஷன்ல தெரியுமாங்க ஐயா?
சிறுபான்மையினர் வந்து யாருமே வந்து கண்டிப்பாக அதிமுகவுக்கும் அந்த பாஜக ஆதரவில் இருந்தவங்களுக்கும் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை வந்து இந்தியா கூட்டணி தான். அவங்களையும் பகைச்சிக்கிட்டு போனாங்கன்னா அப்போ அவங்க தலையில் அவங்களே மண்ணாவரி போட்டுக்கிறாங்கன்னு நம்ம என்ன பண்ண முடியும்?
ம், எதனாலங்க ஐயா அப்படி சொல்றீங்க?
என்னம்மா பட்டவர்த்தனமாக பச்சையாகவே பேசிட்டாங்கல்ல. அதிமுக பே கூட இருந்துட்டாங்க.
ம்.
நீட் தேர்வு போன்ற பல விஷயங்கள் வந்து அதிமுகவினால தானே வந்தது. ஜெயலலிதா எப்படி இருந்தாங்க? ஜெயலலிதா போனதுக்கு பிறகு எம்ஜிஆர் கூட காட்டாத தைரியத்தை ஜெயலலிதா காட்டியிருக்காங்க பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு. அவங்க பாப்பாத்தியாக இருந்தால் கூட பிற்படுத்தப்பட்டவருக்குன்னு இந்த பட்டியல் வந்து இடஒதுக்கீட்டை வந்து ஐம்பதுலேருந்து அறுபத்தஞ்சாம் மாற்றினாங்க. காஞ்சி மடத்தை கதற கதற அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. இல்லை, பார்ப்பன சமுதாயத்தினுடைய அடையாள சின்னமாக திகழ்ந்த அந்த காஞ்சி மடம் இன்னைக்கு வந்து திருடர்கள் குகை அப்படின்னு பண்ணிட்டாங்கல்ல, கொலைகாரர்கள் மடம் அப்படின்னு மாற்றினாங்கல்ல.
ம்.
அந்த அளவுக்கு இருந்தவங்க இன்னைக்கு இவனுங்களே போய் போய் உட்காடுறானுங்க. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட எப்படி போவாங்க? ஆனால் பார்க்கலாம், இது பாஜக வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு, பார்க்கணும்.
ம். இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் சீமான், ரெண்டு பேரும் ஒரு போட்டியில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா என்டிகேவை விட, நாத்தாக்காவை விட பாஜக வந்து அவங்க போட்டியிடுற தொகுதிகளை அதிகமான வாக்குகளை பெற்றுட்டா வந்து நான் வந்து கட்சியவே கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் கட்சியை கலைக்கிறதுக்கு யோசனை பண்ணியிருக்காருன்னு தெரியும். ஏதாவது ஏன் கட்சியை கலைக்கிறேன்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இது அந்த நான் போட்ட சபதத்தை நிறைவேற்றுறதுக்காக நான் கலைச்சிக்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்ப நாம் தமிழர் கட்சியை விட பாஜக வந்து அதிக வாக்குகள் வாங்கும்னு சொல்றீங்களா?
ஏமா, தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சின்னு சொல்கிற ஒரு கட்சி பாஜக கூட போட்டி போடுற அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இதே தேர்தல் ஆணையம் தானே போன தடவை சொல்லுச்சு, தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சிமா.
ம், ம்.
அந்த அளவுக்கு இருந்தவங்க இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் கேட்கவும் தான் சீமானை பற்றி ஞாபகம் வருது. இவ்வளோ நாள் அவரை பற்றி யாராவது பேசுனீங்களா? யாராவது அவரை பற்றி பேசுனீங்களா? இந்த தேர்தல் ஆரம்பித்ததுலேருந்து எங்கே போனார்னு கூட யாருக்கும் தெரியல. அவர் ஏதாவது கூட்டம் நடத்தினாரு கூட யாருக்கும் தெரியல. இப்போ நீங்கள் சொல்ல வந்தால் ஞாபகம் வருது, அவர் ஒருத்தர் இருந்து அட்டட்டா என்னடா இவரை பற்றி யாருமே கவனிக்க, தமிழ்நாட்டு மூணாவது பெரிய கட்சி இப்படி ஏதாவது டைலாக் விட்டாரா? தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, அது யார் என்ன பண்ணுவோம்?
உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்ட மிக்க நன்றிங்க ஐயா.